வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vijay நதியா. இன்னைக்கு மக்கள் கிட்ட என்ன கேள்வி கேட்க போறோம்னா, தேசிய மகளிர் ஆணையத்தோட தலைவி குஷ்பு வந்து ஒரு ரீசெண்டா ஒரு இது சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை அந்த ஆயிரம் ரூபாய் வந்து பிச்சை காசுன்னும், இந்த பிச்சை காசை வந்து போட்டா எல்லா ஓட்டும் வந்து திமுகவுக்கு தான் வருமா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. இதை பத்தி பொதுமக்கள் கிட்ட கேட்கலாம் வாங்க.
கா mk stalin தராருன்னா ஏழைங்களுக்காக தராரு, மக்கள் கஷ்டப்படுறதுக்கு கொடுக்க சொல்ல அதை பிச்சை காசுன்னு சொல்றதுக்கு அந்த பொம்பளையை பார்த்தா நானே உதைப்பேன். ஆமாம், அது தப்பு இல்லை. நீ ஒரு பொம்பளை தானே, நீ எப்படி பேசுற? நீ கட்சி மாறு. ஒரே கட்சியில் இருக்கிறவங்க மாற மாட்டாங்க. நாங்களாம் பக்கா டிஎம்கே தான். அவரை பற்றி யாருன்னா சொன்னால் நாங்களே ஈர்த்து போட்டு அடிப்போம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த காசு வந்து ஆயிரம் ரூபாய் போறதுனால ஓட்டு எல்லாமே உங்களுக்கே வந்து போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க
அப்படியெல்லாம் இல்லை, அவங்கவுங்க விருப்பப்படுறவங்க போடுறாங்க. அந்த காசுக்காக யாருமே போடணும் போடக்கூடாது இல்லை. அவர் மேலே மக்களுக்கு செய்கிறாரு. இந்த பஸ்ஸு பிரி பாதி குழந்தைங்கெல்லாம் எல்லாம் உதவியும் செய்கிறாரு. அதனால அவருக்கு போடுவாங்க. போடுறவங்க போடுவாங்க, விருப்பப்படுறவங்க போட்டோம். அதுக்காக அவங்க ச ஆயிரரூபா கொடுத்துட்டா இருந்தால் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லக்கூடாது.
அவங்க சொல்றது
அவ்வளோ பிச்சை காசெல்லாம் கிடையாது. அவங்க மா உதவி பண்ணணும்னு அவங்க போடுறாங்க. எல்லாருக்கும் நான் போடுறேன், மக்களுக்கு மகளிருக்குன்னு போடுறாங்க. மகளிர் ரொம்ப கஷ்டப்படுறோம், அதெல்லாம் ஆம்பளையால் ரொம்ப எல்லாம் பாதிச்சு அது இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதுக்காக லேடிஸ்க்கும் அவங்க உதவி பண்ணுறாரு. அதுக்காக அவரெல்லாம் குறை சொல்லக்கூடாது. எந்த முதலமைச்சராக இருந்தாலும் அதுமாரி அவங்க பேசக்கூடாது, அது தப்பு தான்.
அதே மாதிரி இந்த காசு போட்டா ஓட்டு வந்துரும்ன்றாங்களே,
ஓட்டுலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அது அவங்கவுங்களுடைய மனசாட்சி அது. அதுக்காக காசு போடுறாங்கன்னு ஓட்டு போட மாட்டாங்க, போடாமல் இருக்க மாட்டாங்க, போட போட்டும் இருக்க மாட்டாங்க. அப்படிலாம் அது வந்து அடுத்தவங்களும் தாக்கக்கூடாது அவங்க. அது நான் கேட்டேன்.
அவங்க இத்தனைக்கும் ஒரு தலைவரா இருக்காங்க பாஜகல.
தலைவராக தலைவரான நடிகை வந்து நடிகையை வந்து நடிச்சுட்டு தான் வந்து இப்போ தலைவராக வந்திருக்காங்க.
ஒரு பெண் வந்து இத பத்தி
ஃபஸ்ட்லேருந்து தலைவர் கிடையாது இவங்கெல்லாம். அப்போலேருந்து அரசியல் பற்றி அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க போ வந்து கொடுக்குறாங்க யாருக்கு என்ன செய்யணும்னு. அது அவங்கவுங்க இஷ்டம். அந்த அம்மா வந்து அதுமாரி குறை சொல்லக்கூடாது.
அவங்க சொல்றதை நீங்க இதை எப்படி சொல்றீங்க, எப்படி நினைக்கிறீங்க இத?
அவங்க தப்பு தான், அதுமாரி வார்த்தை விடக்கூடாது. அது என்ன பிச்சை காசுன்னா அவர் ஒரு ஒரு ஆளுக்கு பிச்சை போடுறாரு, எல்லாருக்கும் போடுறாரு.
அந்த ஆயிரம் ரூபாய் வந்து பிச்சை காசு போறதுனால எல்லா பெண்களுக்கும் போடுறாரு
அவர் ஒரு ஆளுக்குன்னு கிடையாது. நான் லேடிஸ்னால் எல்லா பெண்களுக்கும் போடுறாரு. அதை போய் நம்ம சொல்லக்கூடாது அதுமாரி பிச்சை காசுன்னு.
சொல்லி கேக்குறாங்க.
அதெல்லாம் தப்புதாம்மா. அதெல்லாம் இதாவாது. நம்ம வந்து அந்த காசு வந்து பிச்சைன்னு நினைக்கக்கூடாது, எதுவும் நினைக்கக்கூடாது. நம்ம என்னைக்கெல்லாம் போய் கஷ்டப்படுறோம்னா அந்த பிச்சை காசு நம்ம நினைக்க முடியுமா? நான் அதெல்லாம் எதுவும் கிடையாது. கு- பிச்சை காசுன்ற சொல்றதே கிடையாது. அவங்க வந்து தப்பு தான் அது பேசுனது அந்த மேடம். அதனால ஒரு இதுவும் கிடையாது.
அந்த காசுனால தான் எல்லாருக்கும் உ- உபயோகப்படுது. இந்த காசை போய் பிச்சை காசு சொல்கிறாங்களே, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லை, அது பிச்சை காசுன்னு நான் நினைக்க முடியாது. அந்த காசுனால தான் நிறைய உபயோகப்படுது நம்மளுக்கு. அது எப்படி இந்த வாரம் ஃபுல்லாக நாங்கள் சம்பாதிக்கிறதே இவ்வளோதான். அது எங்களுக்கு அந்த காசு தானே யூஸ்ஃபுல்லாகுது. அது எப்படி நாங்கள் பிச்சை காசுன்னு நாங்கள் சொல்ல முடியும்?
அதனால எங்களுக்கு எவ்வளோ இது அதிகமாக இருக்குன்னா, மாதம் நாங்கள் வேலைக்கு போகலனாலும், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் வேலைக்கு போகலனாலும் அந்த காசு வச்சு தானே நாங்கள் இது பண்ணுறோம். அது எப்படி நாங்கள் பிச்சை காசு நாங்கள் சொல்ல முடியும்? அதெல்லாம் நாங்கள் சொல்லவும் மாட்டோம்.
அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வாசி உங்களுக்கு ஓட்டு எல்லாம் திமுக போட்டுருவாங்க அப்படியாக்கா? ஓட்டு அப்படி போட்டுருவீங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரியும் யார் ஆட்சிக்கு வந்தால் யார் நல்லது செய்வாங்க, யார் செய்ய மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். எங் நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்டே சொல்லுவேன் நான், இதுதான் என் இந்த இவருக்கு தான் ஓட்டு போடணுன்ட்டு. அது எப்படி நாங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்?
ஜென்ஸ் நம்ம வீட்லயே வந்து ஒய்ஃப் இருக்காங்க, பொண்ணு இருக்காங்க, நீங்க எதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவங்க சொல்றது வந்து அதாவது என்ன அவங்களுக்கு வருமானம் வர்றதுக்காக ப பேசுறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா வந்து இது வந்து சொன்னது வந்து ஒரு பெரும் பெரும் முட்டாள்தனமான ஒரு தவறான விஷயம். இது வந்து பிச்சை போடுறதுன்றது வந்து எது, அதுக்கு வந்து கவர்மெண்ட்டே அலோடு கொடுக்குதுன்னா நீ எப்படி பிச்சை போடுறதுன்னு சொல்லலாம்? எந்த விஷயத்துல நீ பிச்சை போடுறது? கவர்மெண்ட் லேடிஸுங்களுக்கெல்லாம் பிச்சை போடுற அப்படின்னு சொல்ற. அப்போ கே லேடிஸுக்கெல்லாம் பஸ் விட்ருக்காங்க, அதெல்லாம் ஃப்ரீ தான், அது வந்து பிச்சை போடுறதா? அதெல்லாம் கிடையாதுங்க. இது மக்களுக்கு நான் செய்யறேன்னு சொன்னதை செய்கிறாங்க, இதுதான் நல்ல விஷயமா கண்டி. அதை மற்றபடி அது பிச்சைன்ற சொல்றது அவங்கள வந்து அவதூறாக பேசுறதுக்கு உண்டான வார்த்தை.
அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, அந்த பிச்சை காசு கொடுக்கறதுனால மொத்த ஓட்டு டி திமுகவுக்கு வருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை என்ன பாக்குறீங்க?
ஓட்டு போடுறத வந்து அது வந்து மக்களோட தீர்ப்பு. அது வந்து அவங்க சொல்ல இவங்க சொல்லியோ தீர்ப்பு கிடையாது. இதை வந்து அவங்களா முடிவு பண்ணுறது தான். அதை வந்து இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்றதுக்காக ஓட்டு போடுறதெல்லாம் இல்லை. யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு உண்மையான வாக்குறுதி கண்டிப்பாக இருக்கு.
அவங்க சொன்ன இந்த வார்த்தைக்கு நீங்க வந்து எந்த எந்த அளவுக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்க?
எந்த அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன்னு
ஒரு ஜென்ஸா நீங்க சொல்லுங்க, ஏன்னா நம்ம வீட்லயே வந்து பெண்கள்லாம் இருக்காங்க.
என்ன ஸ்ட்ரென்த்தானா என்ன, அதாவது என்ன பேசணுன்னே தெரியாமல் பேசுகிறாங்க அவங்க. அதாவது வேற எதுவும் அவங்களுக்கு பேசுறதுக்கு வழி இல்லை, அதுக்காக இதை வச்சு காரணம் வச்சு பேசுகிறாங்க.
அவங்களுக்கு அது பிச்சை காசாக இருக்கலாம். ஆனால் அது வந்து எங்களுக்கு அது அதில் தான் எங்களுக்கு பழப்பே ஓடுது. நியாயமே கிடையாது அது. அது எப்படி இப்போ காசு கொடுத்தா தான் பணம், இப்போ பணம் கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்கன்றது தான் அது கிடையாது. அவங்களுடைய சொந்த உரிமை அது. அது யாருக்கு வேணாலும் அவங்க விருப்பப்பட்டு போடலாம். பணம் கொடுத்து தான் அவங்க ஓட்டை வாங்குறாங்கன்னு அவங்க சொல்லவே முடியாது அந்த வார்த்தை. அது தப்பான வார்த்தை. தப்பாக தான் பார்க்குறேன் நான். மகளிர் ஒரு மகளிருக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை அவங்க எப்படி இது வந்து பிச்சை காசுன்னு சொல்ல முடியும்? அவங்களும் எங்களை மாதிரி பொண்ணு தானே, அவங்களும் ஒரு மலை ம மகளிர் தலைவியாக தானே அவங்களும் இருக்காங்க. அந்த வார்த்தையை அவங்க சொல்லக்கூடாதுல்ல, தப்பு தானே அது.
அது எங்களுக்கு தேவை தேவைப்படுதுமா. அது அது பிச்சை காசுன்னு எப்படி சொல்ல முடியும்? அது எங்களுக்கு இது இப்போ நாங்கள் ரோட்டில் உட்காந்து அதை தொழில் பண்ணுறோம், வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம், உழைச்சி தான் சாப்பிட்றோம். எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு பெரிய காசு. எங்கள் அண்ணன் தம்பி கூட எங்களுக்கு அந்த மாதம்னா எங்களுக்கு கரெக்டாக போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அந்த சார் எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு கரெக்டாக வந்துடுது. இதில் எப்படி பிச்சை காசுன்னு சொல்ல முடியும்? அவங்களுக்கு அந்த காசு பிச்சையாக தெரியுது போல். அவங்க கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களை கேட்டால் நாங்கள் இது எங்களுக்கு இது தேவை தான் இந்த காசு. அது அவங்க சொன்ன தப்பு தான்மா, அவங்க சொல்லக்கூடாது அதெல்லாம்.
அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு போட்டா எல்லா ஓட்டும் திமுக வரும்னா இதை நீங்க நியாயமா நினைக்கிறீங்களா?
அது எப்படி அது எப்படி நியாயம்லாம் கிடையாது. அது நான் சொன்ன மாதிரி ஓட்டு நம்ம உரிமை, யாருக்கு வேணா நம்ம விருப்பப்பட்டு தான் போடுறோம். அந்த ஆயிரம் ரூபாய் அவங்க கொடுத்தா நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடுவோம், இவங்களுக்கு காசு கொடுத்தா அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மளோட இது அது என்ன, நம்ம யாருக்கு வேணாலும் போடுவோம். அந்த சாரால் நமக்கு கொடுத்து தான் அவங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க ஓட்டு வாங்கணும்னு இது கிடையாது. அவங்க பெரிய தப்பு அவங்க பேசுறது. எனக்கு கூட நிஜமாக தான் அன்றைக்கி கோவம் தான் வந்தது. நானும் பார்க்கும்போதெல்லாம் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம் அவங்க?
இத்தனைக்கும் அவங்க மகளிர் ஆணையத்தோட தலைவி வேற.
ஆ ஆ அதெல்லாம் அவங்களுக்கு தகுதி அது கிடையாது. அது அதுமாதிரி தகுதி அவங்க சொல்லக்கூடாது. அதுமாரி இருந்துன்னு சொல்லுறதுன்னு அவங்க அது தகுதியே கிடையாதும்மா. அது பேசக்கூடாது இல்லை. ஒரு மகளிர் அணிலேருந்துன்னு ஆ இப்போ இப்போ பெண்ணு தானே.
ஏன்னா அவங்களும் ஒரு பெண் தானே.
இப்போ நாங்கள் தான் இது கூலி தொழிலாளி நாங்கள். எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு பெரிய விஷயந்தாம்மா. அது நிஜமாம்மா. அந்த ஆயிரம் ரூபாய் அந்த சமயத்துக்கு எங்களுக்கு வருதுன்னு எவ்வளோ பெருசு சந்தோஷப்படுறோம் நாங்கள். அதை வாங்கிட்டு போய் எதனா குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறோம், எதை பண்ணுறோம். அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அது தப்புன்னு சொல்லலாம், தப்பு தான்.
காசுன்றது
அது எப்படி அவங்க காசுன்னு? அந்த பிச்சை காசு சொல்லுவாங்க. அது எங்கள் காசு தானே, அது எப்படி அவங்க காசுன்னு சொல்லுவாங்க? எப்படி நாங்கள் அதை இது பண்ண முடியும்? எங்களுக்கு அது உரிமை. அது இதே சொல்கிறாரு, உங்களுக்கு அது உங்களுக்கு இதுவாக கொடுக்குறோம் செலவுக்குன்ட்டுன்னு சொல்கிறாரு. அது எப்படி அவங்க பிச்சை காசுன்னு சொல்லுவாங்க?
அதுவும் இல்லாம அந்த காசை வந்து ஆயிரம் ரூபாய் பிச்சை காசை வாங்கிட்டு உங்களுக்கு எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்க. இதுக்கும் ஓட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு நான் கேக்குறேன்.
ஓட்டுக்கும் அந்த காசுக்கு என்ன சம்மந்தம்? ஒன்றுமே இல்லையே.
பண்றது ரொம்ப பெரியது, பெரிய விஷயம் ஆயிரம் ரூபாய்.
கம்மி கம் பெரிய விஷயமாச்சே. நம்மளுக்கு அந்த ஆயிரரூவா கிடைச்சா இன்னைக்கு ஒரு சலுக்கு ஆகும்னுட்டு நம்ம பார்க்குறோம். அது இப்போ கலைஞர் அதான் சொல்கிறாரு, மிச்சம் நீங்கள் வந்து அது இது பண்ணுங்க, எடுத்துன்னு சலுக்கு எடுத்துன்னு மீதி சேஃப்டி பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறாரு. கண்டி அது வந்து அவங்க சொல்கிறது தப்பு. முடியாத காலத்தில் நீங்கள் அதை சேர்த்து வச்சுக்கோங்க, அது நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது அவங்க சொல்கிறது தப்பு. அது ரொம்ப இதுதான்.
நீ நடிக்க வந்தியா நடிக்கிறதோட போ, நீ எந்த கட்சியில் இருந்தாலும் இருந்துன்னு போ, அடுத்தவங்கள பற்றி பேசக்கூடாது. அதுதான் உண்மை. எங்கள் எதிர்க்கெல்லாம் வந்து பேசினா அவன் நடிகர்ன்ற பார்க்க மாட்டோம், இழுத்து போட்டு அடிப்போம். அது ஒருத்தர் வந்து காலையில் சொன்னாங்க, எனக்கு மனசே கேட்கல. ஆ அந்த வேலை செய்ய வருது அந்த அக்கா சொல்லுது, இவ்வளோலாம் இழுத்து modi கட்சியில் இருந்துட்டு இப்போ இதுவில் வந்துட்ட, அந்த இது நீ உன்னை போல் மாறல, நாங்களாம் ஒரே கட்சியில், நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து டிஎம்கே தான். ஆனால் இது சொன்னது தப்பு. மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா அது பிச்சை காசுன்னு இது என்ன சொல்லுது?
அதுவும் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கும் அந்த ஓட்டு போடுறதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ ஆ
அவங்க ஏன் அப்படி சொல்றாங்க? இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க அவங்க சொல்றத பத்தி?
அவங்க சொல்கிறது ரொம்ப மிக தப்பு. பெண்கள்லாம் சேர்ந்து அடிப்பாங்க. ஆனால் மே இங்கெல்லாம் வந்து எதுனா பேசுனா அடி தான் வாங்கும். மு முதல்வரை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவர் மகளிர் கஷ்டப்படுறாங்க, வீட்டுக்காரங்களாம் போய் வேலைக்கு போனால் குடிச்சிட்டு வந்துடுறாங்க, ஒரு பத்து பைசா தரோம், இது வாங்கினா ஒரு கரண்ட் பில்லு கட்டலாம், ஒரு கேபிள் டிவி பார்க்கலாம், ஒரு நாடகம் பார்க்கறதுக்காக ஒரு கேபிள் டிவி. இதுதான் இதுதான் உண்மை.
பாக்குறீங்க?
நாங்கள் பிச்சை காசுன்னு நினைக்கல, எங்களுக்கு ஒரு பிள்ளையா கொடுக்குது அம்மாவுக்குன்னு நினைக்கிறேன் நான்.
அதே மாதிரி அவங்க வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு போட்டா உங்களுக்கு எல்லாரும் ஓட்டும் திமுக போயிடுமான்னா, ஓட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
அது ஓட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா. இப்போ நாங்கள் பிள்ளைங்க வந்து அம்மாவுக்கு வயசாகி போச்சுன்னா போய் பத்து ரூபா சம்பாதிக்க முடியாது. அந்த பிள்ளைங்க அம்மா என்ன பண்ணணும், அம்மா என்ன பண்ணுது, கைக்கு செலவு காசு இல்லையே, பிள்ளைங்களை எதிர்பார்க்கணும். அதை எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம புள்ள கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் நினச்சிக்கிறோமா, வேற எதுவும் நினைக்கல. தப்பாக நாங்கள் வந்து வேற எதுவும் சொல்லவே இல்லை. நாங்கள் எங்கள் பிள்ளைங்க எனக்கு கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் ஒரு பிள்ளையா தான் நினைக்கிறோம். அது வந்து நாங்கள் பிச்சை காசுன்னு நாங்கள் நினைக்கல. நாங்கள் ஒன்றா ஆயிரம் ரூபாய் தரோம், அந்த வயசு அம்மா வந்து வாங்கிக்க சொல்லு, பிச்சை காய்ச்சா ஒன்றும் சொல்ல சொல்லு சொல்கிறேன் சொல்கிறேன் நானும் சொல்கிறேன். பிச்சைக்காரன் தான் நீயும் பிச்சைக்காரன். நான் இப்போ அதுதான் ஒரு தொழில் செய்யுது, அந்த இடத்துல சம்பளம் வாங்குது. அது எப்படி பிச்சைக்காரன் கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியும்? அந்த அம்மா வந்து சம்பளம் வாங்குது, ஒரு பணம் எடுக்குது, அந்த இடத்துல சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கு அது பிச்சைக்காரன் கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது, கொடுக்க சொல்ல முடியாது.
ஆமா, கரெக்ட்.
அது ஒரு தொழிலில் போய் செஞ்சு உழைச்சி தான் அது வாங்குது, வேர்வை சிந்தி. அது மாதிரி அவங்க வேர்வை சிந்தி அம்மாவுக்கு செய்யணும்னு அவங்க செய்கிறாங்க. நாங்கள் புள்ள கொடுக்குறது சந்தோஷமாக வாங்கிக்கிறோம், இவ்வளோதான். அது ஒன்றும் வேஸ்ட்டான காசு இல்லை, பிச்சைக்காரங்க வாங்குற காசும் கிடையாது, ஓட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அம்மா கொடுக்க அம்மாவுக்கு புள்ள உதவி செய்யுது, நாங்கள் அப்படி தான் நினைக்கிறோம்.
அதே மாதிரி அவங்க இத்தனைக்கும் மகளிர் ஆணையத்தோட தலைவி, ஒரு மகளிர்ல அவங்க இருந்துட்டு இந்த மாதிரி பெண்களுக்கு கொடுக்குற காசு சொல்றது, அவங்க சொல்றது நியாயம் நினைக்கிறீங்களா நீங்க?
நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, அது தப்பு தான்.
ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு.
அவங்க அம்மாவுக்கு அது மாதிரி அம்மா அவங்க அம்மா அது மாதிரி நிலைமையில இருந்தால் அதே அம்மா வந்து பொண்ணு கொடுக்கல ஆயிரம் ரூபாய்,
அது போடுப்பா சொல்ல ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம்
போடுமா
ஏம்மா மாதம் ஆயிரம் ரூபாய் நான் அனுப்புறேம்மா உனக்கு உன் செலவுக்கு
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய்
போடுவாங்களா அவங்க?
இன்னும் அதே அம்மா சொல்லணும்ல, சொல்லுமா சொல்லாதா?
அதை கொடுக்க சொல்ல ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம்.
அதை அதே அம்மா பா கொடுத்தாலும் என் பொண்ணு கொடுக்குதுன்னு நாங்கள் ஏற்றுக்குவோம், அவ்வளோதான். நம்ம பொண்ணு புள்ளந்தான் நாங்கள் ஏற்றுக்குவோம்.
ஏமா அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்களா அவங்க கொடுப்பாங்களா?
கொஞ்சம் இது பிச்சை காய்ச்சின்னு நாங்கள் நினைக்கவே இல்லைம்மா, கொடுக்கல, அது மாதிரி நாங்கள் நினைக்கல.
கொடுத்துருக்காங்களா கேட்க.
இது அவங்க சொல்கிறது தப்பு தான், தப்பு இல்லை,
அந்த காசை பிச்சை காசுன்னு சொல்றது தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தப்பு.
ஓகே.
எங்கள் புள்ள கொடுக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் எல்லாரையுமே வந்து பிள்ளைங்களுக்கு அவங்க நாங்கள் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு அவங்க கொடுக்கலாம். இப்போ கொடுக்குற வயசு அவங்களுக்கு, அவங்க எனக்கு கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். நாங்களாம் அம்மா மாரி அவங்களுக்கு அப்படி தான் நாங்கள் வாத்துறோம். பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்ற வார்த்தை தான் நாங்கள் வாத்த முடியும்.